அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம டெய்லி குடிக்கிற தண்ணீர் நம்ம தாகத்தை மட்டும்தான் போக்கும். ஆனா இந்த உலகத்துல ஒரு இடத்துல இருக்கிற தண்ணீர் நம்ம தாகத்தை போக்குறதோடு மட்டுமல்லாம நம்ம பசியையும் போக்கும். நம்ம உடம்புல உள்ள நோய்களை குணமாக்கும் சக்தி வாய்ந்தது. அது எந்த தண்ணினா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பரிசுத்தமான ஜம்ஜம் தண்ணீர் தான். இந்த ஜம்ஜம் தண்ணீரை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஹஜ்ஜுக்கும் உம்ராக்கும் போற மக்கள் இந்த ஜம்ஜம் தண்ணீரை தான் குடிப்பாங்க. திரும்ப ஊருக்கு வரும்போது இந்த ஜம்ஜம் தண்ணீரை தான் கொண்டு வருவாங்க. அப்பேற்பட்ட இந்த ஜம்ஜம் தண்ணீரோட வரலாறு மிக அழகானது. சரி, இப்ப நம்ம அந்த வரலாறை பற்றி பார்க்கலாம். பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாத்தோட முக்கியமான தூதர்கள்ல ஒருவரான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு கட்டளை வருது. அது என்ன கட்டளை அப்படின்னா, உங்கள் மனைவி ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் உங்களது ஒரே மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் பாலைவன பகுதியில கொண்டு போய் விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு ஒரு கட்டளை வருது. முதல்ல இதை கேட்டதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நிமிஷம் துடிச்சு போயிடுறாங்க. ஏன்னா நீண்ட காலமா குழந்தை இல்லாம அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்து தான் அவங்களோட ஒரே மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. ஆனா அவங்கள கொண்டு போய் சுத்தி மனிதர்கள் யாருமே இல்லாத, குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாத பாலைவன பகுதியில தனியா விடணும். எந்த கணவனாலையும் எந்த தந்தையாலையும் தாங்கிக் கொள்ள முடியாத சோதனை இது. ஆனால் அல்லாஹுவின் கட்டளை இதுதான் என்று தன்னுடைய மனசை இரும்பாக்கிக்கிட்டு ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரெண்டு பேரையும் அந்த ஆள் நடமாட்டமே இல்லாத, குடிக்க தண்ணீர் கூட இல்லாத அந்த பாலைவனத்துக்கு அழைத்து கொண்டு போறாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்க ரெண்டு பேரையும் அங்கேயே விட்டுட்டு திரும்பி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து கேக்குறாங்க, ஏன் எங்க ரெண்டு பேரையும் இங்க தனியா விட்டுட்டு போறீங்க? இப்ராஹிம் நபி இருந்த நிலைமைக்கு அவங்களால வாயை திறந்து பதில் கூட சொல்ல முடியல. ஆனா ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திரும்ப திரும்ப கேக்குறாங்க. அதற்கும் எந்த பதிலும் வரல. கடைசியா இது இறைவனோட கட்டளையா அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆமா என்று தலையசைக்கிறாங்க. அந்த நொடி ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கூறிய வார்த்தை என்னவென்றால், அல்ஹம்துலில்லாஹ், இது இறைவனோட கட்டளை என்றால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான் என்று சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, சுட்டெரிக்கிற ஒரு பாலைவனத்துல ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு பேரிச்சம்பழமும் கொஞ்சோண்டு தண்ணியும் தான், இது ரெண்டு மட்டும்தான் இவங்க கிட்ட இருக்கு. அந்த இடத்துல ஒரு செடி இல்ல, ஒரு மரம் இல்ல, ஒதுங்குறதுக்கு ஒரு நிழல் கூட இல்ல, சுட்டி எரிக்கிற வெயில் மட்டும்தான் சுத்தியும் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க கொண்டுட்டு போன பேரிச்சம்பழமும் சிறிதளவு தண்ணீரும் கொஞ்ச நாளையே முடிஞ்சு போயிடுது. தாகத்தால ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட தொண்டை வறண்டு போயிடுச்சு. பிஞ்சு குழந்தையான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் தாகத்தால அழ ஆரம்பிக்கிறாங்க.
ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்வது அப்படின்னு புரியாம எல்லா இடத்துலயும் தண்ணி தேடி அலையிறாங்க. முதல்ல அவங்க சஃபா மலை மேல ஏறி ஏதாவது ஆள் இருக்காங்களா, அங்க ஏதாச்சும் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு தேடுறாங்க. ஆனா அங்க அவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. அடுத்து பக்கத்துல இருந்த மர்வா மலைக்கு ஏறி போய் பாக்குறாங்க. அங்க ஏதாச்சும் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு பாக்குறாங்க. அங்கேயும் எந்த தண்ணியுமே கிடைக்கல. திரும்ப சஃபா மலைக்கும் திரும்ப மர்வா மலைக்கும் மாறி மாறி 7 முறை ஓடுறாங்க. ஒரு தாய் தன்னோட குழந்தையோட தாகத்தை தீர்க்க முடியாமல் வேதனைப்பட்டு இரு மலைகளுக்கு இடையே அல்லாஹ்வின் மீது வைத்த நம்பிக்கை காரணமாக மனதுல உறுதியுடன் ஓடுறாங்க. இதை நமக்கு நினைவுபடுத்தும் விதமாக தான் உம்ரா செய்ய போறவங்களும் ஹஜ் செய்ய போறவங்களும் சஃபா மலைக்கும் மர்வா மலைக்கும் இடையில ஓடி சை செய்வாங்க. இப்படி தண்ணீருக்காக அலைஞ்சு கொண்டிருக்கும் போதுதான் அவங்க மனசு உருகி அல்லாஹ்விடம் துவா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு ஆச்சரியம் நடக்குது. அதாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலை உதைத்து அழுது கொண்டிருந்த நேரத்துல பக்கத்துல ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தோன்றி அந்த இடத்துல ஓங்கி அடிக்கிறாங்க. அங்க இருந்து ஒரு ஊற்று ஓட ஆரம்பிக்கிறது. உடனே அங்க வந்து ஹாஜர் அலி அல்லாஹு அன்ஹா அவங்க அந்த தண்ணீரை பார்த்ததும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அல்லாஹ் கிட்ட தன்னோட துவாக்கு பதில் அளித்ததற்காக நன்றி சொல்றாங்க. எங்க அந்த தண்ணி வற்றி விடுமோ அப்படின்னு பயந்து ஜம்ஜம் அப்படின்னு சொல்றாங்க. ஜம்ஜம் என்றால் நில் நில் என்ற அர்த்தம். அந்த தண்ணி வற்றிடக்கூடாதுன்னு அதை சுத்தி ஒரு தடுப்பணை கட்டுறாங்க. அவங்க மட்டும் அந்த நேரத்துல அந்த நீரூற்றை தடுப்பணை வைத்து கட்டலைனா இந்த நேரத்துக்கு அந்த ஜம்ஜம் தண்ணீர் உலகம் முழுவதும் ஓடின ஒரு ஆறாக மாறி இருக்கும்னு சொல்லப்படுது. கண்ணியமிக்கவர்களே, ஜம்ஜம் கிணற்றின் இந்த அழகிய ஆழமான வரலாறு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? இது வெறுமன ஒரு பாலைவனத்துல நீர் கிடைச்ச கதை மட்டும் இல்ல. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அல்லாஹ்வை கைவிடாத ஆழ்ந்த ஈமான், சோதனை வரும்போது அசைக்க முடியாத பொறுமை மற்றும் இறைவனின் கட்டளைக்கு முழுமையாக கீழ்ப்படுகிறது. இந்த குணங்களை தான் ஜம்ஜம் நீர் நமக்கு நினைவுபடுத்துது. சாதாரண மண்ணில இருந்து ஒரு பிஞ்சு குழந்தையோட காலடியில அல்லாஹ் இந்த அற்புதம் உருவாக்கினான். எந்த நெருக்கடியிலும் அல்லாஹ் தனது அடியார்களை ஒருபோதும் கைவிட மாட்டான் என்ற உறுதியை நமக்கு வழங்குகிறது. நமது வாழ்க்கையிலும் எத்தனை சோதனைகள், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் ஹாஜரா அம்மையாரின் பொறுமையையும் இப்ராஹிம் நபியின் ஈமானையும் நினைவில் கொள்வோம். பொறுமையுடனும் அல்லாஹ் மீதுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் அவற்றை எதிர்கொண்டால் நிச்சயம் அல்லாஹ்வின் கருணை நம்மை வந்தடையும். இந்த ஜம்ஜம் நீரோட புனித வரலாறு உங்கள் உள்ளத்தை தொட்டிருக்கும் என்று நம்புகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஜம்ஜம் நீரை பருகும் பாக்கியத்தையும் அதன் மூலம் பரக்கத்தையும் வழங்குவானாக. ஆமீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்து உங்கள் குடும்பத்தினருடன், குறிப்பாக உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வரலாறு மேலும் பலரை சென்றடையட்டும். இது போன்ற உணர்வு பூர்வமான மற்றும் பயனுள்ள இஸ்லாமிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை இப்போது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு ஜசாக்கல்லாஹு ஹைரன்.